நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஜன்னலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட்டர், அதாவது பூச்சி அரிக்காமல் இருக்கிறது டெர்மினேட்டர் அடித்து உட் பிரைமர் அடித்து பட்டி பாருது, அதுக்கப்புறம் ரெண்டு கோட்டிங் கலர் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு லேபர் வந்து பார்த்தோன்னா 1.5 நாள் செய்கிற மாதிரி வரும். ஆனால் நான் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு கதவு வச்ச ஜன்னல் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஜன்னலை செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா லேபர் வந்து கிட்டத்தட்ட 7லேருந்து 8 லேபர் வரைக்கும் ஆகும். ஆனால் நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா நீங்கள் ரெண்டே லேபர்லேயே வந்து முடிச்சிடலாம். அது எப்படி சொல்கிறது வீடியோ உங்களுக்கு காட்டலான்னு சொல்லலான்னுக்கிறேன். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஜன்னல் வந்து கிளாஸ் ஃபிட் பண்ணி எல்லா ஒர்க்கும் முடித்த பிறகு பெயிண்டிங் பண்ண ஆரம்பித்தோம்னா ஒரு விண்டோ பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.5 லேபர் மாதிரி ஆகிடும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோவில் ரெண்டு கதவு வச்ச மாதிரி இருக்கிற ஜன்னலை சொல்கிறேன். அதை வந்து ஒர்க்கை முடியும்னா 1.5 லேபர் வரைக்கும் தாராளமாக ஆகிடும். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு 5 ஜன்னல் இருக்கிற 10 கதவுக்கு, அதாவது 10 ஜன்னல் கதவுக்கு நீங்கள் பெயிண்டிங் அடிக்கிறதுக்கு, அதை வாசல்கள் ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணுறதுக்கு, நான் சொன்ன அந்த 5-6 கோட்டிங் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 8 லேபர் வரைக்கும் வந்துடும். ஆனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணினா குறைந்தபட்சம் 2 லேபர்லேயே முடிச்சிடலாம். ஃபஸ்ட் நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வுட்டுக்கு டெர்மினேட்டர், அதாவது டெர்மி ஷீல்டு, அதாவது பூச்சி உருவாகாமல் பூச்சி துளைக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த டெர்மினேட்டர் அடிக்கிறோம். இப்போ நான் வாங்கிட்டு வந்துக்கிறது ஃபெவிகல் பிராண்ட்லேருந்து வாங்கிட்டு வந்து இந்த டெர்மினேட்டர் வந்து அப்ளை பண்ணுறேன். எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விண்டோ எல்லாமே செஞ்ச பிறகு ஃபிட்டிங் பண்ணிட்ட பிறகு போய் செஞ்சால் அதிகமான லேபர் ஆகிடும். நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, கிளாஸ் ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஜன்னலுடைய சட்டம் எல்லாமே வந்து ஃபிட் பண்ணி சரி செஞ்சு வச்சுருப்பாங்க. கிளாஸ் ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, டெர்மினேட்டர் வந்து ஒரு கோட்டிங்கும் வுட் பிரைமர் ஒரு கோட்டிங் வந்து அடிச்சிட்டா வேலை வந்து குயிக்காக முடியும். வேலையை வந்து குயிக்காக முடிக்க நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தோம்னா, பெயிண்ட் பக்கெட்டு அல்லது வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி வந்து வரிசையாக வந்து இந்த சட்டத்தை எல்லாமே எடுத்து வச்சு நம்ம டக்கு டக்குன்னு வந்து பார்த்தோன்னா இந்த டெர்மினேட்டர், அதாவது டெர்மி ஷீல்டு, இது ரெண்டுமே ஒன்று தான். ஏதாவது ஒன்றை வாங்கி இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா பூச்சி வந்து உருவாகாமல் இருக்கும், பூச்சி வந்து துளைக்காமல் இருக்கும். இது சேஃப்டிக்காக அடிக்கக்கூடியது. ஃபஸ்ட்டு நம்ம வுட்டில் வந்து வுட் ப்ரைமர் அடிக்கிறதுக்கு முன்னாடியே இதை வந்து அப்ளை பண்ணலாம். அல்லது நீங்கள் என்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னா, வேலையை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுன்னா நீங்கள் வுட் ப்ரைமரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா டர்ஃபண்ட் ஆயிலுக்கு பதிலாக இந்த டெர்மினேட்டரை ஊற்றி மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒரே கோட்டில் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக வந்து வுட் ப்ரைமர் அடிக்கிற மாதிரி இந்த டெர்மி ஷீல்டை கலந்து அடிச்சிடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மரத்தில் வந்து இந்த டெர்மினேட்டர், இந்த டெர்மி ஷீல்டு நல்லா ஊறணும், பூச்சி உருவாகக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெர்மினேட்டரை வுட்டில் வந்து நல்லா ஊறுற மாதிரி நல்லா தளர அடிக்கிறேன். அதேமாதிரி நம்ம ஒவ்வொன்றுத்தையும் எடுத்து எடுத்து வச்சு அடிச்சோம்னா லேட் ஆகும். இந்த மாதிரி நம்ம வரிசையாக அடிக்கிட்டு டக்கு டக்கு டக்குன்னு வேகமாக அடித்து முடிச்சிடலாம். அந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு வேலை வந்து குயிக்காக முடியும்.
அதே மாதிரி கார்பெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக வெயிட் பண்ண மாட்டாங்க. டைம் எடுத்து நம்ம அவங்க வரதுக்கு முன்னாடி நம்ம வேலையை வந்து முடிச்சுக்கணும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அப்படி சப்போஸ் நீங்கள் நைட்டில் ஒர்க் பண்ண முடியலன்னா நீங்கள் ஒரு ஹாஃப் டே வந்து அவங்க கூட டைம் கேட்டுட்டு நீங்கள் அவங்கள வேறு வேலை செய்ய சொல்லிட்டு நீங்கள் அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி டெர்மினேட்டரும் வுட் ப்ரைமரும் வந்து அடிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் டெர்மினேட்டரும் வுட் ப்ரைமரும் நீங்கள் அடித்து வச்சிட்டிங்கன்னா நல்லாவே காஞ்சிட்ட பிறகு மறுநாள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கார்பெண்டர் வந்து இது கிளாஸ் ஃபிட்டிங் வந்து பண்ணுவாங்க. கிளாஸ் ஃபிட்டிங் பண்ணி முடிச்ச உடனே நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா சாக் பவுடரில் பட்டி பார்த்து தேய்ச்சி அதன் பிறகு நம்ம அதுக்கு கலர் கோட்டிங் வந்து பார்த்தோன்னா ஒரு கோட்டிங் கொடுத்தா போதுமானது. இந்த கிளாஸ் ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம டெர்மினேட்டரும் வுட் ப்ரைமரும் அடிச்சிட்டோம். இப்போ கிளாஸ் ஃபிட் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து கிளாஸ் ஃபிட்டிங்காக பீடிங் அடிப்பாங்க. அந்த பீடிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா இந்த பக்கம் மட்டும் மிஷின் போட்டு அதை மட்டம் பண்ணி கொடுப்பாங்க. அதனால் நம்ம இந்த சைடு மட்டும் தான் வுட் ப்ரைமர் அடிச்சது கொஞ்சம் டேமேஜ் ஆகும். மற்ற எந்த பக்கத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டு நம்ம என்ன செய்யணும் பார்த்தோன்னா இப்போ சாக் பவுடரில் வந்து பட்டி பார்க்கணும். சாக் பவுடரில் ஃபுல்லாகவே பட்டி பார்த்து தேய்ச்சி ஒரு கோட்டிங் வந்து பார்த்தோன்னா பெயிண்ட் வந்து கொடுத்துடணும். கொடுத்த பிறகு தான் வந்து பார்த்தோன்னா இந்த ஜன்னலுடைய கதவை வந்து நம்ம கொடுத்த பிறகு அவங்க கார்பெண்டர் வந்து பார்த்தோன்னா அதுக்கப்புறம் விண்டோ வந்து அவங்க வந்து ஃபிட் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு வந்து எளிமையாக இருக்கும் வேலை. நம்ம ஃபஸ்ட்டே வந்து இந்த சாக் பவுடர் பட்டி பார்க்குறது அல்லது பெயிண்டிங் பண்ணுறத வந்து விட்டுட்டோம்னா அவங்க இந்த மாதிரியே எடுத்துன்னு போயிட்டு அப்படியே ஃபிட்டிங் பண்ணிட்டாங்கன்னா நம்ம வெளியில் போயிட்டு அவுட்டரில் ஏறி ஸ்டூல் போட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சாக் பவுடரில் பட்டி பார்க்கணும். அது ரொம்ப கடினமாக இருக்கும். அதேமாதிரி நம்ம பெயிண்டிங் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். வேலையை வந்து குயிக்காக முடிக்க முடியாது. அதனால் அவங்க கிளாஸ் ஃபிட்டிங் போட்டு கொடுத்த உடனே நம்ம உடனே வந்து பார்த்தீங்கன்னா சாக் பவுடர் பட்டி பார்த்து தேய்ச்சி ஒரு கோட்டிங் பெயிண்டிங் பண்ணிவிட்டு கொடுத்தோம்னா அதன் பிறகு அவங்க அதை வந்து விண்டோ எல்லாமே ஃபிட்டிங் பண்ணிட்டா ஃபைனல் வந்து நம்ம லாஸ்ட்டு ஃபைனல் ஒரு கோட்டிங் கொடுத்து ஈஸியாக வந்து வேலையை முடிச்சிடலாம். நான் சொல்கிற இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் பெயிண்டிங் பண்ணிங்கன்னா வேலையை வந்து குயிக்காக முடிக்கலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு இருக்கும். Thank you for வாட்சிங்.